நண்பர்களே, இந்த ஆளுமை எப்படி இவர்களிடத்தில் இவ்வளோ பெரிய பலமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பெரிய எல்லாரையும் ராத்திரியோட ராத்திரியாக போய் தகராறு பண்ணி வெட்டி கொன்றுவாங்க. அப்படி இல்லைன்னா எந்த எவிடன்ஸ் இல்லாமல் அழிச்சிருவாங்க அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இவங்கக்கிட்ட கிடையாது. இவங்ககிட்ட இருக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை அடிப்படையிலேருந்து சொன்னால் தான் புரியும். இவங்க சிவாஜியோடைய சாம்ராஜ்யத்திற்கு பிறகு பேஷ்வா அந்த மக்கள் மூலமாக அந்த மராத்தாவை ஆண்டாங்க. ஆண்டதின் பிறகு நேரடியாகவே பிரிட்டிஷ்காரங்களோட சண்டை போட்டாங்க. சண்டை போட்டு ராஜ்யம் எங்களுக்கு வேணும்னாங்க. அது ஒரு தனி சப்ஜெக்டு, அதை சொல்லணுன்னா தனியாக தான் சொல்லணும், அது ரொம்ப நேரம் போகும். அப்படி சண்டை போடும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, பிரிட்டிஷ்காரங்கிட்ட திடீர்னு நல்லுறவு ஏற்படுத்திக்கிட்டாங்க. எங்களால் அவங்கள ஜெயிக்க முடியல, எங்களுக்கு பாதுகாப்பாக இருங்கன்ட்டாங்க. அப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த மராத்தாவையும் சேர்த்து ஆங்கிலேயருடைய கிழக்கிந்திய கம்பெனியோட இணைஞ்சிக்கிட்டாங்க. அப்புறம் அவன் நாடு முழுவதும் ரூல் பண்ணும்போது இவங்க போரினுடைய உச்சகட்டத்தில் அவங்கள ஜெயிக்க முடியலைங்கிற நிலை வரும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நேரடியாகவே அவங்களுடைய ஆலோசகராக போயிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் இந்த இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு தலைகீழாக தெரியும். அந்த அமைப்பு தெரிஞ்ச ஒரு ஆள் யாருன்னு கேட்டால் இவங்க தான் இந்த பேஷ்வா இன மக்கள் வித் ஆரியர்கள், அதே நேரத்தில் பிராமணர்கள். அதில் எல்லா பிராமணர்களும் அந்த அமைப்பில் இல்லை, எல்லா மற்ற பிராமணர்கள் புரோகிதம் செய்வது, ஆன்மீக வழி நடத்துவது, அந்த ஜோசியம், அப்புறம் ஜாதகம், இது சம்மந்தப்பட்ட கணிப்புகள் இவைகளை செய்கிறது. இதுதான் அவங்களுடைய வேலை. அதில் ஒரு சிலர் இது அரசு வேலையில் இருப்பாங்க. ஆனால் முழுவதுமாக அரசு வேலையில் இவங்க இறங்கி வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பை சட்டத்திட்டமாக போட்டுக்குவாங்க. இவங்களால் மட்டுமே படிக்க முடிய படிப்புகளை, கேள்விகள் இவைகளெல்லாம் உண்டாக்கி வச்சுப்பாங்க. அதன் மூலமாக படித்து கலெக்டர் ஆகிடுவாங்க. அதன் மூலமாக படித்து மற்ற அதிகாரிகள் ஆயிடுவாங்க. IAS IPS எல்லாம் இவங்க மூலமாக உள்ளவங்க தான். அப்போ என்ன பண்ண முடியும், இவங்கள படிச்சிருக்காங்க, வர்றாங்க. இப்போ இவங்க எங்கே பயிற்சி எடுத்திருக்காங்க? ஸ்கூலில். அடுத்து எங்கே பயிற்சி எடுத்திருக்காங்க? தேசப்பற்று மிக்க ஒரு RSS அமைப்புன்னு ஒன்று வச்சு அதில் பயிற்சி எடுத்திருக்காங்க. அந்த RSS அமைப்பு எப்போதுமே இவங்களுக்கு வந்து இந்த திருடுறது, பதவி வந்துட்டால் அதுக்கு ஒரு ஆட்டம் போடுறது, அதுக்கடுத்து உயர் தலைவர்களை மதிக்காமல் போகிறது, அதுக்கடுத்தது இந்த இந்த மாதிரி வாழணும், இப்படி இப்படி இருக்கணும், இப்படி கொட்டி கொட்டி குமிக்கணும் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது. அது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போதைக்கு நமது டெல்லியில் இருக்கக்கூடிய நிதியமைச்சர் அவர்கள் அவங்க நினச்சா எவ்வளோ பெரிய கார் வேணாலும் வாங்கலாம். ஆனால் அவங்க வாங்கியிருக்க அவங்க போகிற கார் பார்த்திங்கன்னா ஒரு 8 லட்ச ரூபா பெருமானம் உள்ள ஒரு காரில் போகிறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற கார்கள் பல கோடி ரூபா மதிப்புள்ளது. அது அரசாங்கத்தினுடைய அந்த பதவிக்கு தகுந்த பாதுகாப்பு கார்கள், அவ்வளோதான். இவங்க ஏன் யார்கிட்டையாவது ஒரு அமௌண்ட்டை வாங்கி டக்குன்னு இப்படி ஆயிடலாம் அப்படி ஆயிடலான்னு இவங்களுக்கு தெரியும். ஒட்டு மொத்தமாகவே இந்தியா நம்ம சொத்து, இந்தியா அரசு துறைகள் அனைத்தும் நம்ம கீழே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனங்கள் அப்படிங்கிறத இவங்க அந்த RSS மூலமாக பயிற்சி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தோம்னா, திராவிட கழகத்தில் பயிற்சி எடுத்து வர்றவங்கள தான் எம்பி எம்எல்ஏ ஆக்குவேன். திராவிட கழகத்தினுடைய தலைவர் யாரோ அந்த தலைவர் யாருக்கு யாரை பரிந்துரைக்கிறாரோ அவரை தான் நான் வந்து இந்த எம்எல்ஏ எலெக்ஷனுக்கோ எம்பி எலெக்ஷனுக்கோ கேண்டிடேட்டாக போடுவோம். அவங்க சொல்கிற திராவிட கழகத்தில் இருக்கிற பயிற்சி எடுத்த திராவிட கழகத்தில் பயிற்சி முடித்தவர்கள் அரசு அதிகாரிகள் ஆகிறதுக்கான வாய்ப்பை பண்ணுவோம் அப்படின்னு இவங்கக்கிட்ட கிடையாது. திராவிட கழகத்தை எப்போ அண்ணாதுரை வெளியே வந்தாரோ அதிலிருந்து பயிற்சி பெற்ற எடுத்து பயிற்சி பெற்று ஆக்கி அதிலிருந்து ஆள் வர வேண்டிய வேலையை அவங்க செய்யலை. ஆனால் இவங்க அப்படி இல்லை. RSS அமைப்பு கீழே பயிற்சி பற்றையில் இருக்கிறவங்க அதை வந்து தயாரித்து அரசு அதிகாரி, எம்எல்ஏ, எம்பி இப்படி எல்லா பதவியிலையும் வகுக்கிறாங்க. இவங்கக்கிட்ட லஞ்சம் கிடையாது. ரெண்டாவது, ஒரு மீட்டிங் போகணுன்னா கூட அவங்க சொந்த செலவில் பண்ணுவாங்க, சொந்தமாக வருவாங்க. வரணுங்கிறவங்க ஒரு நம்பர் கூட மிஸ் ஆகாமல் வருவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அதனால் இங்கே அப்படி ஆகிடுது. இவங்க வந்து பல ஆயிரம் ஆண்டுகள் சும்மா இருந்துட்டு திரும்ப திடீர்னு பதவிக்கு வரல. இவங்க வந்து திடீர்னு ஒரு 1900 அதாவது 20 அநேகமாக பெரியாருடைய தோற்றம் என்னன்னு தெரியல, அதை சரியானபடி இடையில சொல்கிறேன். அந்த தோற்றத்தில் ஒரு புரட்சியை செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். அந்த வரும்போது நடந்த சம்பவங்களில் குறிப்பாக பார்ப்பனர்களுக்கு எதிராக பேசுகிறேன்னு ஆரம்பித்து, அப்புறம் ஆன்மீகத்தின் தன்மையில் வந்து கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. மொதல் பிரச்சனை கடவுள் பேரால் நடக்கக்கூடிய தவறுகளை திருத்துறேன்னு சொல்லிவிட்டு அது ஒரு உள்ள கருவறைக்குள்ளே போகக்கூடாது, நீ இந்த இடத்துல இருந்து தான் கும்பிடணும் அப்படி இப்படிங்கிறதுக்கு எதிராக ஒரு புரட்சி நடக்கும்போது அதை மட்டுமே இவங்க வந்து கொள்கையாக வச்சுருந்ததுனால தேசப்பற்று அதுக்குள்ளே திணிக்கப்படலை. அதுக்கப்புறம் வளர்ச்சி வளரும்போது லஞ்சம் வாங்காமல் இருக்கணும், அந்த அதிகாரத்துக்குள்ளே போய் உட்காந்து எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பாடப்புத்தகம் கொள்கையில் இல்லை. அதெல்லாம் இருந்திருந்ததுன்னா இவங்களையும் அசைக்க முடியாது. இப்போ யார் யார் இருக்காங்கன்னா, இப்போ கலைஞருக்கு அப்புறம் 16 வருஷம் வந்து சிஎம் ஆகலை. ஆனால் நோக்கம் அவங்க பிரதமராகி நாடே ஆள்றது, எம்பி எம்எல்ஏ ஆகி எல்லா மாநிலத்திலையும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கலெக்டராகவோ அல்லது மற்ற உயர் பதவிகளோ வகுக்கிறது அவங்க RSS உடைய கொள்கை. இவங்க கொள்கை திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து 16 வருஷம் கட்சியையும் கலைஞரையும் போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு படிப்பு இருக்கா, அறிவு இருக்கா, அவங்க திறமை இருக்கா, அதெல்லாம் கிடையாது. பணம் இருக்கா, எம்எல்ஏ ஆகிக்க, எம்பி ஆகிக்க. அதுக்கப்புறம் அந்த பணத்தை அவன் திருடி வாங்கியிருக்கானா, இல்லை லஞ்சம் வாங்கி வச்சுருக்கானா, எப்படி மற்றவங்ககிட்டேருந்து அபகரித்து வச்சுருக்கானா, இவனுக்கு நம்ம சீட்டு கொடுக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் இவங்கக்கிட்ட கிடையாது. அப்புறம் திராவிட கழகத்தை அண்ணாதுரையிலேருந்து வெளியே வந்த பிறகு திராவிட கழகத்திலேருந்து பயிற்சி எடுத்து வர்றவங்களை மட்டும் இங்கே சேர்த்துருக்கணும். அது RSSலேருந்து பயிற்சி எடுத்து வர்றவங்க ஜனதா கட்சின்னு வச்சுருந்தாங்க அந்த காலத்தில். 1984 தான் நான் முத முத அந்த ஜனதா கட்சியோடைய எலெக்ஷன் பார்த்தேன். கன்னியாகுமரி பக்கம் ஒரு 3 பேர் வராங்க எம்எல்ஏ, சாரி எம்பியே வந்தாங்க. எம்பியே வரும்போது பார்த்தேன். அப்போ இந்த NDTV பிரணாவ்னு ஒருத்தர் இருப்பார். அப்போ அவர் எப்படி தான் அன்றைக்கி உள்ள, இன்றைக்கி சேட்டலைட்லாம் நிறையா இருக்குது, அந்த கேபிள் இல்லாத அளவில் வந்து லைவ் டெலிகாஸ்ட்லாம் வருது. அந்த காலகட்டத்திலே தூர்தர்ஷனோடு சேர்ந்து அவர் லைவ் டெலிகாஸ்ட் போட்டார் எலெக்ஷனை. அந்தந்த போலிங் பூத்துலேருந்து பார்த்தா 3 இருந்தாங்க. அதிலிருந்து கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அவங்களுடைய அளவு கிட்டத்தட்ட கொஞ்சம் கணிசமாக போகும். 65, அதாவது 400 சில்லற சீட்டில் அவங்க 65 வருவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆனோடனே இந்திரா காந்தி அம்மையார் அந்த காலத்தில் இறந்துட்டாங்க. அடுத்தது ராஜீவ்காந்தி வந்தாங்க, அவங்களும் இறந்துட்டாங்க. இறந்த பிறகு அன்னை சோனியா அவர்களுடைய தலைமையில் இந்த கட்சி நடக்கும்போது தான் இவங்க அபார வளர்ச்சி. இவங்க நம்மளுக்கு எதிராக வந்து நம்மளே ஜெயிலில் பிடிச்சி போடுவாங்கங்கிறது தெரியாமல் இவங்க வந்து இவங்களை வளர விடுறோங்கிறத பற்றி கவலைப்படலை. அவங்கவுங்க இந்த பயிற்சி பெற்ற இல்லாத மாதிரி தான் காங்கிரஸும் அவங்கவுங்க அவங்க சுயத்துக்கு வாழ்ந்து ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு ஒரு நிதியமைச்சர்லாம் வாழ்ந்துட்டாங்க. அதனால நடந்த சம்பவம் தான் இவங்க வளர்ச்சி. இந்த வளர்ச்சிக்கு பிறகு இப்போ இவங்களை தோற்கடிக்க முடியாது. எல்லா இடத்துலையும் இவங்க ஆளுங்க இருக்காங்க அதிகாரியாக. எல்லா அரசு பதவிகள் இல்லாமல் அரசியல்வாதிகளாக இருக்கிற பிஜேபி கட்சி சம்மந்தப்பட்ட அனைவருமே லஞ்சம் வாங்காதவங்க, திருடாதவங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, நாட்டின் சட்டத்திட்டத்துக்கு புறம்பாக எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அது நீதிபதியிலேருந்து ஆரம்பித்து ஜனாதிபதி வரைக்கும் இருக்காங்க. அரசியல்வாதியில் பிரதமர்லேருந்து ஆரம்பித்து எம்எல்ஏ, எம்பி, சாதாரண கவுன்சில் வரைக்கும் இருக்காங்க. இந்த கொள்கையில் இருக்கும்போது இப்போ நம்ம எப்படி திருந்தி நம்ம நல்லபடியாக வர முடியும்? ஆகவே இதுதான் நிலவரம். இதில் இன்னொரு எக்ஸ்ட்ரீம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இவங்க காலக்கெடு ரொம்ப நாள் கிடையாது. ஒரு எம்எல்ஏ எம்பி சீட்டு திரும்ப அவங்க தாய் கழகங்கள்லேருந்து திராவிட கழகமெல்லாம் தீகா கொள்கையை பயிற்சி பற்றி ஆக்கி அதிலேருந்து இதுக்கு ஆள் வந்தாங்கன்னா மட்டும்தான் இவங்க மேலும் இவங்கள மாதிரி ஒரு சக்தியோடு எதிர்த்து நிற்க முடியும். அது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இடி, இன்கம் டேக்ஸு அது இதை சந்தித்து அதுக்குள்ளே ஜெயிலுக்கு போகிறதும் வர்றதுமா இருக்கணும். இப்போ மாற கொலையும் பண்ண ஆரம்பித்து அந்த வழக்குகள் திசை திருப்பக்கூடிய அளவுக்கெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனால் நீதி, நேர்மை, நியாயம், நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சா நெறின்னு பாரதி சொன்ன மாதிரி வாழ்கிறது RSS. மற்ற கட்சிகள்லாம் எப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க. நாளைய தினத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் எப்படி பிரித்து எடுக்கப்பட்டார்கள் இவர்கள் மூலமாங்கிறத நம்ம சொல்லுவோம். நிறைய நம்பர்கள் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கு, சப்ஸ்கிரைப், கமெண்டிங் எதுவுமே பண்ணுறதில்ல. அதெல்லாம் கொஞ்சம் பண்ணுங்கள். மேலும் பல தகவல்கள் சொல்கிறதுக்கு இந்த சேனலை கொஞ்சம் ஊக்குவிங்க. நான் நகை வியாபாரம், சினிமா சம்மந்தப்பட்ட அறிவு இதெல்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு அறிவுரையை கூறுற சேனலாக வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள். இப்போ அரசியல் சம்மந்தப்பட்டது எலெக்ஷன் வரப்போகிறதுனால கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச தெளிவை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் குற்றம் குறை எதுவும் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம்.